இன்றைக்கி இந்த கடலப்பருப்பை வச்சு சுசியம் செய்ய போகிறேன். கடலப்பருப்பு அலசிட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுருக்கிற கடலப்பருப்பு கூட தேங்காயும் ஏலக்காயும் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கிற தேங்காயும் கடலப்பருப்பையும் போட்டு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் கடலப்பருப்பை போட்டு ஏன் வதக்குதுன்னா ரெண்டு நாளாக இருந்தாலும் சுசியம் கெட்டு போகாது, டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. அடுத்தது சுசியம் செய்கிறதுக்கு பாவு காய்ச்சிக்கலாம். அடுத்தது மைதா மாவு கரைச்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு கரைச்சிக்கணும். வதக்கி வச்சுருக்கிற கடலப்பருப்பு தேங்காய் கூட பாவை ஊற்றி கலந்துக்கலாம். பாவை ஊற்றி நல்லா கலந்து வச்சாச்சு. இது சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். பிடிச்சி வச்சுக்கிற உருண்டையை மைதா மாவுக்குள்ளே நனைச்சி எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். அவ்வளோதான், சுசியம் ரெடி ஆகிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுழியம் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஆதரவு கொடுங்க.